கனிவின் பேரூற்றாய் திகழும் கருணை கண்களால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் நானூற்றி இருபத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் நானூற்றி முப்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், தயரதன் காலம். தந்தை கொடுத்த வரம் என்னும் சத்திய வாக்கின்படியே நீ தண்டக வனம் செல்வாய் என்றும் பரதனே இந்த நாட்டை ஆள்வான் என்றும் இதை சொல்ல தயங்கியே தந்தை உன்னிடம் பேச இயலாதவராய் உள்ளார் என்றும் கைகேயி ராமனிடம் கூறுதல். பாடல் எண் நானூற்றி முப்பது. தந்தை அவர் வாக்கதனால் தண்டகம் நீ சென்றிடுவாய், இந்நாட்டை பரதனான என் மகனே கொண்டிடுவான், உந்தை அதை தயக்கமுற்றே உரைக்கவில்லை என்றறிவாய், எந்தனுக்கோ அந்த நிலை இல்லை என்றே நின்று சொன்னேன். இதுவே அந்த நானூற்றி முப்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தந்தையவர் வாக்கதனால் தண்டகம் நீ சென்றிடுவாய் என்ற முதல் வரிக்கான விளக்கம். கைகேயியானவள் தனது கணவனும் கோசல நாட்டின் மன்னனும் ராமனின் தந்தையுமான தயரதன் தனக்கு வழங்கிய வரம் என்னும் சத்திய வாக்குறுதியினை குறித்து கதிரவ குலத்தின் சிறந்த மைந்தனும் மூத்த இளவரசனும் அன்று தனக்கு நடக்கவிருந்த பட்டம் சூட்டு விழாவிற்காக காத்திருந்தவனுமான ராமனிடம் பேசினாள். தந்தையாகிய தயரதர் தன்னுடைய வரம் என்னும் சத்திய வாக்கினை கொடுத்துள்ளார் என்பதனால் அந்த வாக்கினை தவறாமல் ஏற்று மறுக்காமல் பின்பற்ற வேண்டியது அவருடைய மகனாகிய உனது கடமை என்பதால் அதை கடைபிடித்து ஒழுகும் வண்ணமாக தந்தையின் சத்திய வாக்கினை கடைபிடிக்கும் நல்ல மகனாக நீ நடந்து கொள்வாய். அதற்காக நீ தண்டக வனம் சென்று அங்கே நெடுந்தவம் செய்வாய். இந்நாட்டை பரதனான என் மகனே கொண்டிடுவான். நீ தவம் செய்ய செல்வதால் கோசல நாட்டினை ஆளும் பொறுப்பினை உனக்கு பதிலாக என் மகனும் உனது மூத்த தம்பியுமான பரதன் ஏற்றுக்கொள்வான்.
உந்தையதை தயக்கமுற்றே உரைக்கவில்லை என்றறிவாய். உனது தந்தையாகிய தயரதரின் மனத்தில் உன்னிடம் இவற்றை பேசுவதற்கு போதிய தைரியம் இல்லாத நிலையில் தயக்கம் அதிகம் கொண்டவராக திகழ்ந்ததால் உன்னிடம் அவர் இவற்றை பேச இயலாதவராய் மனக்குமுறலுடன் அமைதி காத்தார். அதனாலேயே அவரால் உன்னிடம் பேச முடியவில்லை என்பதை அறிந்து கொள்வாய். எந்தனுக்கோ அந்த நிலை இல்லை என்றே நின்று சொன்னேன். ஆனால் அதற்கு மாறாக உனது தந்தையைப் போல உண்மையை உன்னிடம் சொல்வதில் எனக்கு தயக்கம் எதுவும் இல்லை என்பதால் யான் இவை யாவையும் உன்னிடம் பொறுமையுடன் நின்ற வண்ணமாய் எடுத்து சொன்னேன் என்று எந்த விதமான பதட்டமோ தயக்கமோ குற்ற உணர்ச்சியோ எதுவும் இன்றி கைகேயி ராமனிடம் உரைத்தாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி முப்பத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.